நான் வந்து இந்த ஊருக்கு வந்து நாற்பது வருஷம் ஆகுது. அதுலேருந்து போராட்டம் நடக்குது. இங்கேயே விளக்கேற்றுவாங்க. அது வந்து இறந்தவங்களுக்கு போடுற இடம், அதில் போடக்கூடாது. இதில் வந்து இப்போ எங்களுக்கு தீர்ப்பு வந்திருக்கு. அது வாசி எங்களுக்கு விளக்கேற்ற உத்தரவு கொடுக்கணும்.
இப்போ நீதிமன்றம் உத்தரவு கொடுத்துருச்சு மேலே தீபம் ஏற்றணும்னு சொல்லி.
ஆ
ஆனால் தீபம் ஏற்ற விட மாட்டாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், ஏற்ற விட மாட்டேன்றாங்க. இதுக்கு என்ன முடிவு சொல்லுங்கள். மேலே ஏற்றணும், மேலே ஏற்றுறது தானே போராடுறான் கூடத்தூர்காரவங்க. எங்களுக்கு வந்து அது உத்தரவு கொடுக்கணும் ஏற்றுறதுக்கு.
உங்க.
ஆறுபடை வீடில் முதல் படை வீடாக திருப்பரங்குன்றத்தில் கோர்ட்டு தீர்ப்பில் மேலே உச்சியில் வந்து தீப ஏற்றுறதுக்கு கொடுத்துருந்தாங்க. இந்த அரசு நடத்தவில்லை. மக்கள் வந்து வெள்ளமாக திரட்டி தீப ஏற்றுறதுக்காக போராடினாங்க இந்துக்கள். இந்த கவர்மெண்ட் எதுவுமே ஒத்துழைக்கல, கோயில் ஸ்டாஃபும் எதுவும் ஒத்துழைக்கல. இப்போ தெருக்குள்ள இருக்கவங்களையும் போக விட வர விட மாட்டேங்கிறாங்க. இது வந்து மேலே கண்டிப்பான முறையில் ஏற்றி ஆகணும் இந்த மூணு நாளுக்குள்ளே.
உச்சநீதிமன்றத்திலேருந்து தீர்ப்பு வந்திருக்கு, மேலே மலையில் தீ ஏற்ற சொல்லி. நான் இப்போ வந்து அதை வந்து அரசியலாக்கி கட்சி ரீதியாக இப்போ போட விடாமல் தடுத்துட்டாங்க. தடுத்துட்டு இப்போ அதுக்கு தான் இப்போ பிரச்சனை ஆயிடுச்சு. நைட்லேருந்து எங்களுக்கெல்லாம் மலையில் ஏற்றணுன்னு தான் ஆசை. இது வந்து இந்துக்களுக்கு வந்து நம்ம மலையில் தீபம் ஏற்றணும், அதுதான்.